எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளால் ஐயா நமக்கு தந்த ஆகமம் அகிலத்திரட்டமானை அருள் நூல். இந்த ஆகமத்தை அறிந்து வருகிறோம். ஐயா வடக்கு வாசலிலே அமர்ந்திருந்து மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அனந்தபுர மன்னன் படை பட்டாளங்களோடு வந்து ஐயாவை பல வேதனைகளெல்லாம் செய்து பிடித்து அடித்து இழுத்து அனந்தபுரம் கொண்டு சென்று அனந்தபுரத்திலே அவன் நீசன் விலங்கிட்டு அங்கே சிறை வைத்திருந்தான். ஐயா நீட்டின காலில் நீசனிட்ட விலங்கோடு நிலம் பார்த்தே இருந்தார். அப்பொழுது அங்கும் அன்பான மக்களெல்லாம் ஐயாவுக்கு பால் வைத்து கொண்டு கொடுத்தார்கள். எம்பெருமான் சாணான் பால் வைத்து சந்தோஷ பாலேற்று நாணாமல் எம்பெருமான் நல்ல சோலையிலே இருந்தார். பட்சி பறவைகள் எல்லாம் ஏலேலம் பாடி மகிழ்ந்தது. அப்படி இருக்கிற போது அனந்தபுர நீசன் எத்தனையோ சூழ்ச்சிகளை எல்லாம் செய்து ஐயாவை கொன்றுவிட வேண்டும் என்று செய்தான். ஒன்றும் பலிக்கல. சுண்ணாம்பு காலவாயில நிறுத்தினான், வத்தல் புகையக்குள்ள போட்டான். அதெல்லாம் ஐயா தாங்கி எல்லாவற்றையும் மீண்டு அவனுக்கு எந்த அற்புதமும் காட்டாமல் ஐயா இருந்தார். அப்பொழுது நினைக்கிறான், சாமி தோப்புல இருந்து அந்த தாமரை குளத்தூர் சாமி சன்னாசிய பிடித்து வந்தோமே, நாம ஒரு விதத்தையும் வெற்றி காணவில்லை, எனவே அவனை அனுப்பிவிட வேண்டும். அதற்கு முன்னால் ஒரு கடுவாயை பிடித்து அந்த கடுவாய்க்கு இரையாக்கலாம் என்று அவன் சொல்ல, அதன்படியே அவனுடைய சேவகர்களை அந்த மந்திரிமார்கள் கடுவாய் பிடித்து வர உத்தரவிடுகிறார்கள். ஆனால் வேயாட்கள் என்ன செய்வாங்க? கடுவா பிடிக்க முடியுமா? அவங்க ஐயாட்ட வந்து கேட்கிறாங்க, ஐயா உம்மை சோதிக்க ஒரு கடுவாய் கொண்டு வர செம்மையில்லா ராசன் உத்தரவு, அதனால புண்ணியரே நாங்க போன உடனே எங்களுக்கு கடுவாய் கிடைக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். அப்பொழுது எம்பெருமான் அப்படியே மனதிலே சிரித்து கொண்டு விடை கொடுத்தார். அவர்கள் காட்டிலே சென்று காடு கலைத்து அங்கே வலையை விரித்து இருக்கிற போது தானாகவே ஒரு பெரிய வேங்கை வந்து அந்த கூட்டுக்குள் அமர்ந்து கொள்ள அவர்கள் அந்த கூட்டை எடுத்து அப்படி சுமந்து கொண்டு வருகிறாங்க. அப்பொழுது சொல்றாங்க, நல்ல வெண்ணி உண்டு நற்சாணா சாமியிடம். பாருங்க, அனந்தபுர நீச படைகள்ல இருந்த அவன் சேவகர்கள் சொல்றாங்க, நல்ல வெண்ணி உண்டு நற்சாணா சாமியிடம். அதனால அவருடைய தயவால நாமும் பிழைத்தோம், நம் உத்தியோகமும் பிழைத்தது. ஏன்னா கடுவா கொண்டு வரலைன்னா சிரசேதம் பண்ணிடுவேன் எண்ணி அவனுடைய உத்தரவு. அதனால அவங்க சொல்றாங்க, சீக்கிரமா கடுவாயை கொண்டு போவோம் என்று அவர்கள் கடுவாயை கொண்டு வருகிறார்கள். அந்த கடுவா போடுற சத்தத்தில அந்த தேசத்துல உள்ள அத்தனை பேரும் அப்படி அதிர்ந்து படைக்கு திரள்வது போல திரண்டு வந்து பாக்குறாங்க. அப்பொழுது நல்ல மக்கள் எல்லாம் நாதனே தஞ்சம் என்று அவர்கள் அழுது ஐயாவை பணிந்து நிற்கிறாங்க. அந்த நீசன் சொல்றான், 3 நாளா இறை ஒன்றும் போடாதுங்க, இந்த கடுவாய பட்டினி போட்டாதான் உடனே அந்த கடுவாய் அந்த சாணாசாமியை சாப்பிடும் என்று சொல்ல, அதன்படியே அவர்கள் 3 நாட்களாக பட்டினி போட்டார்கள். அடுத்து அந்த கடுவாய்க்கு இரையாக்க அந்த படையை கூட்டி அங்கே திரளான கொள்ள கூட்டங்கள் சேர்ந்திருக்கிற அந்த சவ கூட்டத்திலே ஐயாவை அது சொல்றான், இக்கூட்டுக்குள்ளே இப்போது தள்ளும் என்றான், அக்கூட்டுக்குள்ளே ஐயா இருந்தனரே. நல்லா புரிஞ்சுக்கணும், அதனால தள்ள முடியுமா? அதான் இக்கூட்டுக்குள்ளே இப்போது தள்ளும் என்றான், அக்கூட்டுக்குள்ளே ஐயா இருந்தனரே. அப்ப ஐயா அங்க இருக்கிறார். கடுவாய் ஐயாவை பணிந்து அப்படி நாவால ஐயாவுடைய பாதத்தை வருடி அவருடைய பாதத்திலே படுத்து கொண்டது, பக்கத்துல படுத்து கொண்டது. அந்த உடனே அவன் நினைக்கிறான், இவன் பெரிய மந்திரவாதி, இந்த மிருகத்தின் வாயையும் கட்டி விட்டா என்று அந்த கடுவாய்க்கு கோபம் வர வேண்டும் என்று வண்ண பொடிகள், அதாவது மிளகுத்தூள் எல்லாம் தூவி ஈட்டியால குத்துகிறான். அந்த மழுங்கிய பாகத்தால குத்துகிறான். அது எவ்வளவு நேரம் தான் வலி பொறுக்கும். அந்த உடனே அந்த ஈட்டியை வாயால் கவ்விக்கொண்டு அப்படி அவன் ஒரு பக்கம் அந்த சண்டாளன் பிடித்திருக்கிறான், ஒரு பக்கம் அந்த கடுவாயின் வாயில் இருக்கிறது. கடுவாய் வாயை தளர்த்துகிறது. அந்த ஈட்டி பக்கத்திலே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஒரு வேதியன் வயிற்றிலே குத்தி, அந்த கூர்மையான பாகம் குத்தி அவன் அதிலே மாண்டு போகிறான். நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லவங்க நல்ல சபையில தான் போகணும். அவன் உண்மையான பிராமணனா இருந்தா அங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. அவன் குலத்தால் பிராமணன், குணத்தால் அவன் உண்மையான பிராமணன் இல்லை. அதனால அவன் அங்கே மாண்டான். அப்பொழுது அந்த அரசன் நினைக்கிறான், 1000 பசுவை கொன்றால் எவ்வளவு பாவமோ அதை விட கொடுமையான ஒரு பாவம் ஒரு வேதியனை கொன்றது என்று அவன் மனம் மாறி அப்படியே படைகளை எல்லாம் போக சொல்லி அவன் அரண்மனையிலே போய் இருக்கிறான். இப்படி கொஞ்ச நாள் ஆகுது. அப்பொழுது அவன் நினைக்கிறான், எப்படியாவது இந்த சாமி என்ன விட்டுறணும் அப்படின்னு நினைக்கிற நேரத்திலே அந்த ஆயிடையர் ஒருவர் அவர் அந்த அரசன் முன்னால வந்து நின்றுட்டு சொல்லுவார், மன்னரே, எமக்காக இறங்கி இந்த கோணா மனதுடைய நல்லவரை விட வேண்டும், இவர் நல்லவர், எங்களுக்காக விட்டு விட வேண்டும் என்று கெஞ்சுகிறார். அவனே விட்டுடலாம் தான் இருக்கிறான், என்ன வழி இல்லை அவனுக்கு. அதனால அப்பொழுது அவன் சொல்றான், கை சீட்டு எழுதி வைத்து விட்டு போக சொல். கை சீட்டு எப்படி எழுதணும்? தன்னொரு ஜாதி தன்னோடு இருப்பதலால், அதாவது அவன் குலத்துக்கு அவன் என்ன வேணாலும் செய்து கொள்ளலாம், மற்றொரு ஜாதிகளை தன் மதத்துக்கு தன் வழிக்கு வாழி சொல்லக்கூடாது. அப்படி கை சீட்டு எழுதி வைத்து விட்டு அவன் எல்லையிலே போக சொல் என்று சொல்ல அதன்படி எழுதி ஐயாட்ட கொடுக்கிறாங்க. கொடுக்கும் போது ஐயா என்ன செய்கிறார்? கை சீட்டை தான் வாங்கி கை கொண்டு தான் கீறி வச்சிக்கோ என்று மண்ணில் மிக போட்டார். அவன் ஒருத்தனுக்காண்டியே ஐயா வந்தாரு. அனைத்து ஜீவராசிக்கும் எறும்புகளை யானை முதல் 84 லட்ச ஜீவராசிகளுக்கும் வந்த ஐயா. சரி, அவனும் பொழைச்சா பொழைக்கட்டுன்னு இருந்து பார்த்தா அவன் சொல்றான், அவன் குலத்துக்கு செய்யக்கூடாதான். சர்ப்பம் போல் ஒத்த சகல சாதி தனக்கும் உத்தரவு என்ற உபாயம் அது சொல்லாமல் அவன் குலத்துக்கு செய்யட்டு அப்படின்னு எழுதின உடனே ஐயா கீறி கை கொண்டு கீறி அப்படி மண்ணிலே போட்டார். அவனை மண்ணை குனிந்து எடுத்து அதை கோர்த்து வைத்துக் கொண்டான். அன்னைக்கே அவன் தலை குனிஞ்சாச்சு. கீழே விழுந்ததை எடுக்க மாட்டான் அரசன், ஆனா எடுத்தான் கீழே விழுந்து. அவன் மாறி கோர்த்து வைத்து விட்டான். உன் இடத்துக்கு இப்பவே போ என்று சொன்னான். அப்ப சொன்னார் ஐயா, நீ நினைத்த லிக்கதிலே போவேனோ, தேவ நினைத்த செய்தி உண்டு அவ்வேளை. நீ என்ன வாடினதுக்கு வரவும் போனா போவதுக்கும் நீ சொன்னதுக்கு ஆடுவேன் இல்ல, என் அப்பன் சொல்லி இருக்கிறார் 3.75 மாதம் நீ அவன் சிறை வைப்பான், அதுக்கு இடையில உன்னை போனி சொல்லுவான், நீ போகக்கூடாது, அந்த 3.75 மாதமும் நீ அங்க இருக்கணும். ஏன்னு ஐயா சொன்ன உத்தரவு படி ஐயா 3.75 மாதம் அந்த வனத்திலே ஐயா இருந்தார். 3.75 மாதம் நிறைவு பெற்றது. அங்கிருந்த மக்களுக்கெல்லாம் ஐயா சொன்னார், வல்லவரே மக்கள் வரும் மாசி 19 கிழக்கு நாம் போவோம். அதான் ஐயா பிறந்தநாள் அன்னைக்கு ஊர்வலம் மாசி 19ஆம் தேதி திருவனந்தபுரத்திலிருந்து ஒரு ஊர்வலம் வருகிறது என்றால் இதை காரணமாக வைத்து அது ஐயா என்ன சொன்னார்? வல்லவரே மக்கள் வரும் மாசி 19 நாமெல்லாம் விளக்கு ஒளி போல வீரத்தனமாயிருங்கோ அப்படி விளக்கு ஒளி போல. அப்படி எல்லா மக்களும் ஐயாவை வந்து பணித்து தொட்டில இருத்தி ஐயாவை சுமந்து கொண்டு வருகிறாங்க. அப்பொழுது பார்த்த சண்டாள கூட்டங்கள் சொல்லுது, பிழைப்பில்லைன்னு பேயனை சுமந்து போறாங்க, இவன் பட்ட பாடு தெரியாதா அப்படின்னு. அதிலும் சில பேர் சொல்லுறாங்க, அவன் எனத்தார் அவனை சுமந்து போறான், நமக்கு என்ன நட்டம் வந்து போச்சு என்று. இதையும் ஐயா பார்த்து விட்டு ஐயா அங்கே பத்மநாபபுரத்தை விட்டு அங்கே வழியில பல ஊர்களை எல்லாம் கடந்து கோட்டாறு பார்வதி அகர விட்டு கோட்டாறு தலமும் விட்டு சுசீந்திரம் வருகிற போது ஐயா வேகம் அடக்கி வெளியிட்டு வந்திருக்கே. ஏன்னா அங்கதானே வந்து ஐயாவை மோதிரப்பறையில் அடைச்சான், நன்னிட்டு கொடுத்தான். அதனால ஐயா வேகம் அடக்கி வெளியிட்டு ஆகமத்தின் செய்தி அடுத்தால் ஆகட்டனவே என்று ஐயா சொல்லி வெல்லுவேன் என்று ஐயா வெளியிட்டு அங்க இருந்து ஐயா போட்ட சத்தம் இந்த தெச்சணத்துல இருந்தவங்களுக்கு கேட்டது. அப்போ உடனே ஐயா வாராருன்னு எல்லா மக்களும் எதிர்பார்த்து காத்திருந்து ஐயாவை வணங்கி ஐயா வடக்கு வாசலிலே வந்திருந்து இனி நாம என்ன செய்யலாம், மக்களுக்கு முதல்ல எப்படி செய்தாரோ அது போல மக்கள் தேவைகளை எல்லாம் பூர்த்தி பண்ணி கொண்டிருக்கிறார். அப்பொழுது மக்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, பசி பஞ்சம் பட்டினி இல்லை, நோய் இல்லை, பேய் பிசாசு இல்லை, மந்திர தந்திரம் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா அந்த மக்களுக்கு பழக்க வழக்கம் சரியில்லை. ஏன்னா கொத்தடிமையா வாழ்ந்தவங்க எல்லாம். அதனால இவங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று. இப்பவும் பாருங்க, தலைப்பா கட்டி வாருங்கன்னா வர்றாங்களா, தோள் சேலை போடணும்னா போடுறாங்களா? அப்ப அன்னைக்கு எப்படி இருந்தாங்க? ஏன்னா அவனுக்கு அடிமைப்பட்டு இருந்தவர்கள். அந்த அடிமை புத்தியோட இருக்கக்கூடாது என்பதற்காக ஐயா என்ன சொன்னார்? இன்று முதல் எல்லோரும் இகாவரா தஞ்சமென்று ஒன்று போல் எல்லோரும் ஒரு புத்தியாயிருங்கோ என்று ஐயா சொன்னார். அதனால அந்த மக்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்பித்துக் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மனதில் எண்ண சுமார் 700 குடும்பத்தவர்கள் ஐயாட்ட வர்றாங்க. எப்படி அவங்க மனதில் வினோதமான அறிவே ஐயா தோணுகிறார். அவர்கள் வாகை பதியிலே தவத்துக்கு இருந்து ஐயா அவர்களுக்கு அந்த தவத்திற்கு பல பரீட்சைகளை எல்லாம் வைத்து அந்த பரீட்சைகளில் அவர்கள் வெற்றி பெற்று அங்கிருந்து ஐயா முட்டப்பதிக்கு அவர்களை வருத்தி, அதாவது வாகப்பதியில 6 மாத காலம், அடுத்து முட்டப்பதியிலே 1 மாத காலம். இது முட்டப்பதி பார்க்கடலுக்குள்ளாக ஐயா பெற்ற விஞ்சை 7 மணிக்கு விடை கொடுத்து, அதுபோல 6 மாத காலம் வாகப்பதி தவத்தை நிறைவேற்றி முட்டப்பதியில வந்து 1 மாத தவம் நிறைவேறி விட்டது. ஆனா அவங்க 1 வருஷம் 6 மாசமும் கூட இருந்தாங்க. அப்பொழுது ஐயா அங்கிருந்து அவர்களுக்கு புத்திமதி சொல்லி அவர்களை அவரவர் வீட்டுகளுக்கு செல்லுங்கள், கூரைக்கு செல்லுங்கள் என்று விடை கொடுத்த போது அவர்கள் வரவில்லை. எனவே அதனால் அவர்களை மீண்டும் தேர்வு செய்து அவர்கள் அதன்படியே ஐயா சுவாமி தோப்பு பதி வடக்கு வாசலிலே வந்து பாகு உரைத்து பட்ட சளம் உரைத்து, அதாவது நாம முன்னால கேட்டிருக்கோம், பாகுபதி தவசு நல்ல தெளிவா கேட்டிருக்கோம். அதனால இப்ப நம்ம சுருக்கமா அறிந்து விட்டோம். அதனால ஐயா பட்ட பாடுகளை எல்லாம் அங்கே வைகுண்டரிடத்திலே சொல்லி விடைபெற்று அவரவர் கூரைகளுக்கு சென்றார்கள். அதான் பாங்கான துவையல் பண்டாரங்கள் எல்லாம் பூங்காரமான பிச்சை அமுது கொண்டு இருந்தார். அவர்களுக்கு ஐயா என்ன என்ன செய்து கொடுக்கணுமோ அதையெல்லாம் ஐயா செய்து கொடுத்தார். ஐயா 6 வருட தவம் செய்து கொண்டிருக்கிற போதுதான் நீசன் தவத்திற்கு இடர் செய்தான். எனவே அந்த தவ இடரை அவரே சுமக்கட்டும் என்று கொண்டு ஐயா குறைப்பட்ட அந்த தவத்தை ஐயா செய்து நிறைவேற்றி இனி நாம் என்ன செய்யலாம் என்று எண்ணி இருக்கிற போது ஐயா நாராயண பரம்பொருள் தேவ சங்கத்தோடு முட்டப்பதி பார்க்கடல் தலத்தருகே வந்து இருந்து கொண்டு 2 முனிவர்களை எங்கே சாமிதோப்புக்கு அனுப்பி அப்பா வரவழைத்தார், அழைத்து வர சொன்னார் என்று அந்த 2 முனிவர்களும் தலைமை பதி வடக்கு வாசலிலே ஐயாவுடைய பாதத்தை வந்து பணிந்து சொன்னார்கள். அப்பொழுது ஐயா சொல்லுகிறார், இழைத்த கலியன் உள்ளிருத்தி என்னை கலியன் செய்த வலு சலத்தம் அறிந்து வந்தாரோ சமயம் இதுவோ என்று அந்த நீசன் என்ன என்ன இடர்களை எல்லாம் செய்தானோ, சிறப்பிடிச்சு கொண்டு பல கொடுமைகளை செய்தான் அல்லவா, அதையெல்லாம் அப்பா அறிய வேண்டும் என்பதற்காக நாம சொல்லி தெரிய வேண்டாம், நம்மை பார்த்தாலே அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் உடலிலே ஏற்படுத்தி கொண்டு வந்த முனிகள் 2 பேரு, இங்கே வளர்ந்த முனிவர்கள் 2 பேர், கலைமுனி ஞானமுனி. இந்த முனிவர்களோடு நந்தினிய சீசன்மார் 4 பேர் தானறிய, அந்த சீசன்மார்கள் தொட்டிலே ஐயாவை இருத்தி தோளிலே சுமந்து வர, வலம் இடம் ரெண்டு ரெண்டு முனிவர்களும் சூழ்ந்து வர, இப்படியாக ஐயா முட்டப்பதி வருகிறார். இதை நாம முன்னால விவரமா அறிஞ்சிருக்கிறோம். ஐயா முட்டப்பதியிலே வந்து ஐயா முட்டப்பதி விஞ்சை கொடுத்து திரும்ப இனி என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் ஐயா முட்டப்பதி பார்க்கடலுக்குள்ளாக வைத்து நீல நிற மண்டபத்தில் தங்க மணி அரங்கில் வைத்து ஐயா விஞ்சை கொடுத்து திரும்பவும் எம்பெருமான் இந்த வடக்கு வாசலிலே வந்திருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ ஐயா நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்.
என்ன என்ன வேணுமோ எல்லாம் செய்கிறார். அப்பொழுது ஐயா என்ன வேஷம் எடுக்கிறார்? ஐயா காவி வஸ்திரம் அணிந்து கொண்டு, கையிலே பிரம்பை எடுத்துக்கொண்டு, மாத்திரை கோல் வைத்துக் கொண்டு, அதாவது உத்திராட்சம் அணிந்து ஐயா காண்டம் பாடிக்கொண்டு இருக்கிறார். வடக்கு வாசல்ல அமர்ந்திருந்து. எப்படி நாடழிய போறதும் நன்னாடு தோன்றுவதும் பாடழிய நீசன் படப்போற செய்திகளை எல்லாம் காண்டமாக படித்து கொண்டிருந்தார். அந்த காண்டம் தான் அருள்நூல் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். ஏன்னா ஐயா தட்சணத்திலே வந்த உடனே 10 மாத காலம் பார் நடப்புகளை சொன்னார். அந்த பார் நடப்புகள் தான் அருள்நூல் என்று சொல்வார்கள் பெரியவர்கள். இப்படி இப்பொழுது காண்டம்பாடி கொண்டிருந்த உடனே மக்கள் எல்லாம் நினைக்கிறாங்க, இப்போ ஐயா ஏதோ ஒரு சூழ்ச்சம் நடத்த இருக்கிறார் என்று சந்தோஷம் கொண்டார்கள். ஆனா பொல்லாத பாவிகள் எல்லாம் காசு மிக வேண்ட இவன் கபடு செய்கிறான் என்று வம்பு உரைத்தார்கள். ஆனா ஐயா மக்களுக்கு காண்டம் பாடிக்கொண்டு இருந்தார். இப்படி ஐயா இருக்கிற போது ஐயா மக்களுக்கு என்ன என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து, மக்களும் ஐயாவுக்கு கொண்டு வந்து நல்ல பண்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து, நம்முடைய சஞ்சலம் நாடு பிணி தீர்த்தவர்க்கு தம்முடைய பாலும் தான் கொடுக்க வேண்டுமென்று பசுவை கொடுப்பார், பாலாடு தான் கொடுப்பார், கசுவிரக்கமாக காசு பணம் கொடுப்பார். கஸ்தி மிக தீர்த்த காயாம்பு வண்ணரென்று நெல்லு சிறுமணிகள் நெய் தேங்காய் கனிகள் இதெல்லாம் நல்லமைப்பு சான்றோர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நெல்லு இப்ப எல்லாம் நெல்லு குறைஞ்சு போச்சு. ஐயாவுக்கு பாலுக்கு நெல்லு, அதாவது நம்ம ஒரு சின்ன ஒரு வயல் நாம நட்டாலும் அந்த வயல்ல இருந்தல்ல மொத நெல்லு ஐயாவுக்கு கொண்டு வரணும் பாருங்க. மொத பண்டம், அதான் தேடி வைத்த பண்டம். முன்னாலெல்லாம் பொலி அளவு நெல்லு என்று கொண்டு வருவார்கள். அப்ப இங்க நிறைய குமிஞ்சிரும் நெல்லு. இப்ப எல்லாம் நெல்லு சீராதான் ஐயாவுக்கு வருது. அப்ப நாம அந்த நெல்லுங்க தேவை இருக்கு. ஐயா அந்த பச்சரிசி பால் தான் ஏத்தார். அது பச்சரிசி திருந்து சிறுமணியும் தேங்காய் பூ தன்னுடனே கொல்ல மிளகு கூண்ட பொடியுடனே ஒரு நேரம் ஐயா பால் ஏத்து ஐயா இவனை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த பாலுக்கு இந்த நெல்லு தான். பாலுக்கு நெல்லும் பண்பாய் செருமணியும் மாலுக்கு இயல்பாய் மகிழ்ந்த பிச்சி மாலைகளும் கொழுந்து பன்னீர் சந்தனம் குலுங்கா விடலைகளும் தென்னங்காய் மாம்பழம் திகட்டா பலாக்கனியும் இதையெல்லாம் நல்லமைப்பு சார்ந்தோர் நாடி மிக கொடுத்தார். பொறுத்திருங்க, பொறுத்து இருந்தவரே பெரியோரே ஆகுமாக்கா. ஐயா குரு உட்கார சொல்லி நாம இருந்திருக்கோம். பிறகு எழும்ப சொல்லணும் இல்லையா? சொன்ன பிறகுதானே எழும்பணும். அப்ப இதுல என்ன அவசரம்? என்ன எத்தனை நிமிஷம் ஆயிரும்? அப்ப நம்ம பொறுமையா இருந்தாதான் எல்லாம் கிடைக்கும்.
ஐயா எல்லாம் தருவார். ஐயா.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா 1016 சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா 1016 சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.